Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு ஆர்டர் தான் நம்ம வந்து கொரியர் பேக் பண்ண போகிறோம். இந்த ஆர்டர் நம்ம பேக் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து ஒரு கமெண்ட்டுக்கு நம்ம ரிப்ளை பண்ண போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட அதிகமாக என்ன கமெண்ட் வந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் சொன்ன எல்லாமே நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டேன், ஆனால் வந்து எனக்கு கஸ்டமர் வரவே மாட்டேங்கிறாங்க, என்னோடய பிஸ்னஸை நான் டெவலப் பண்ணவே முடியல, அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும், அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட கமெண்ட்லேயும் கேட்டிருந்தீங்க. ஒரு சிலர் வந்து நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் பர்சனலாகவும் கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து என்ன ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி யாரோட ஆர்டர் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்ன வந்திருக்கு அப்படின்னா, சிவகாசிலேருந்து சரண்யான்னு ஒரு சிஸ்டர் தான் நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆர்டர் தான் இன்றைக்கி வந்து நம்ம பேக் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டோட்டலாக நம்மக்கிட்ட பதினோரு லைன் வந்து பீட்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ எல்லா பீட்ஸுமே மிக்ஸ் ஆகி வர மாதிரி கேட்டிருக்காங்க. Jelly beads, marble beads, crackle beads இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. அடுத்து நம்மக்கிட்ட வந்து வாட்ச் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பெண்டன், கொஞ்சம் சாம்ஸ், இந்த மாதிரி மெட்டீரியலாக நம்மக்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மெட்டீரியல் தான் நமக்கு வந்து அவங்களுக்கு வந்து கொரியர் பேக் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம வீடியோவில் காட்டுற எல்லா மெட்டீரியலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். கிட்ட எப்படி ஆர்டர் பண்ணுறது நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும். ஸோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலியமாகவே நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் அவங்களுக்கு வந்து நம்ம சேஃப்டியாக நம்ம வந்து கொரியர் பேக் பண்ணிடலாம். நம்ம எதனால் வந்து பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நம் நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்க பார்க்க தான் வந்து நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் வருது. ஸோ இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது நம்ம வீட்டில் சும்மா தானே இருக்கோம், இந்த மாதிரி வந்து நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இதில் இன்ட்ரெஸ்ட் வந்து ஸோ இந்த மாதிரி வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்மளோட வீடியோ பார்த்தே நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஸோ உங்களை பார்த்து தான் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுலாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இதில் வந்து உங்களுக்கு தோணலாம், நம்மளும் வந்து இவங்கள மாதிரியே தானே செய்கிறோம், ஆனால் நமக்கு மட்டும் ஏன் சேல் ஆக மாட்டேங்குது, நமக்கு மட்டும் ஏன் டெவலப் ஆக மாட்டேங்குது, நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்கலாம். ஸோ அதுக்கு ரீசன் வந்து என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே நமக்கு வந்து அது வந்து டெவலப் ஆகாது. ஸோ நமக்கு அதுக்கு முயற்சி செய்ய செய்ய தான் அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு பிஸ்னஸ்மே நம்ம ஸ்டார்ட் பண்ண உடனே நமக்கு வந்து இவங்கள மாதிரி ஆயிடலாம், இவங்களுக்கு வந்து இவ்வளோ ஆர்டர் வருது, இவங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறாங்க, ஸோ நமக்கு மட்டும் இது மாதிரி கிடைக்கலையே அப்படின்னு. ஸோ அவங்க வீடியோ போட்டு இவ்வளோ டெவலப் பண்ணுறதுக்கு அவங்க எவ்வளோ முயற்சி செஞ்சு அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. ஸோ அது மாதிரி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம டெவலப் பண்ணுறதுக்கான முயற்சி நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தே ஆகணும். ஸோ ஸ்டார்ட் பண்ண உடனே நம்ம வந்து கொஞ்ச நாள்லேயே நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு ஓடவே மாட்டேங்குது, நமக்கு டெவலப்பே ஆக மாட்டேங்குது, ஸோ அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணாமல் அதுக்கான எஃபெக்ட் நம்ம போட்டாகணும். ஸோ அந்த இதெல்லாம் நம்ம முயற்சி செஞ்சு அப்படி அந்த இது வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா தான் நம்ம வந்து அந்த பிஸ்னஸை வந்து நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும்.
அடுத்து வந்து நம்ம முன்னாடி மாதிரி கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா வந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுற எல்லாருக்குமே கொஞ்சம் ரீச் ஆனிச்சு, கொஞ்சம் நல்லா டெவலப் ஆனிச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா அதிகமாக வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பார்க்குறவங்க எல்லாருமே நிறைய பேர் வந்து இப்போ நம்ம யூடியூப்பே எடுத்துட்டாலும் நிறைய இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் நிறைய வந்து இந்த இதை பற்றி தான் நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. ஸோ இதுதான் வந்து நிறைய பேர் வந்து ஆன்லைனில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்டார்டிங்லலாம் இந்த பிஸ்னஸ்க்கு வந்து நல்ல ஒரு ரீச் கிடச்சிது. ஸோ யார் பண்ணாலுமே அந்த பிரேஸ்லெட் பிஸ்னஸ்க்கு கொஞ்சம் நல்லா டெவலப் வந்து கிடச்சிச்சு. ஸோ இப்போ இப்போ யாரை பார்த்தாலுமே இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோடனையும் இப்போ கொஞ்சம் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே டல்லாக தான் ஆயிடுச்சு. ஸோ ஏன்னா வந்து இது எங்கே எங்கே போனாலும் கிடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்போ வந்து. ஸோ அதனால் வந்து அவங்கவுங்களுக்கு எந்தெந்த ஏரியாவில் பக்கத்தில் கிடைக்குதோ ஸோ அந்த இடத்துல வந்து வாங்கிடுறாங்க. ஸோ ரொம்ப தேடி போய் யார்கிட்டையும் வந்து வாங்குறது வந்து இப்போ கம்மியாயிருச்சு. மாதிரி ரொம்ப பாப்புலராக இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் டக்குன்னு ரீச் கிடச்சிருது. ஸோ கொஞ்சம் இதாக நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் ரீச் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகுது. ஆன்லைனில் எடுத்துட்டாலே நம்ம வந்து ஏதாச்சும் நம்ம இன்ஸ்டாவில் நம்ம யூடியூப்பில் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி தான் நம்ம வந்து வீடியோஸ் போடுவோம். ஸோ அதை நம்ம வந்து கணிக்கவே முடியாது. இப்போ வந்து நம்ம இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி போடுறோம், இது வந்து நல்லா வந்து நம்ம கஸ்டமர் வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லவும் முடியாது, இல்லை கஸ்டமர் வரவே மாட்டாங்க அப்படின்னு நம்ம கணிக்கவே முடியாது. ஸோ எல்லாமே ஒரு முயற்சி தான். நம்ம முயற்சி பண்ணிட்டு தான் நம்ம அதுலேருந்து இது பண்ணணும். ஸோ நம்ம அதில் அதுக்கான எஃபெக்ட் நம்ம எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் நாளைக்கு வந்து போடலாம். போட்டுட்டு நம்ம வந்து முயற்சி செய்யாமல் நம்ம அந்த இதை விட விடக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம முயற்சி செய்கிறோமோ முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு டெவலப் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டெவலப் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ அந்த பிஸ்னஸை விட்டுறது நல்லதுன்னு நான் வந்து சொல்லுவேன். ஸோ நீங்கள் வேறு ஏதாவது அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால நமக்கு வந்து டெவலப் ஆகலை, எதனால நம்ம பிஸ்னஸ் வந்து ஓடலை, எதுக்கு கஸ்டமர் வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் போட்டு ரொம்ப குழம்பி நீங்கள் வந்து ரொம்ப இதாகிறதுக்கு பதிலாக இந்த பிஸ்னஸ் நமக்கு செட் செட் ஆகலை, ஸோ இது வந்து நமக்கு வந்து கரெக்டாக வரல, நம்ம வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வேறு ஏதாவது அதில் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? இதே திரும்ப திரும்ப நீங்கள் போட்டு இதிலேயே நீங்கள் இது பண்ணிங்களா உங்களுக்கு வந்து உங்களோட நீங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு இதில் பொருள் வாங்குறதுக்கு உங்களுக்கு அமௌண்ட்டும் வேஸ்ட் ஆகுமே தவிர நிறைய வந்து உங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஆகும். இதனால நீங்கள் வந்து டென்ஷன் ஆகிக்க வேணாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். முடியலை அப்படின்னா நீங்கள் அடுத்தது நீங்கள் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நிறைய சின்ன பசங்க தான் வந்து இந்த bracelet business வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு சின்ன பசங்க நிறைய பேருக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் வருது. நம்மக்கிட்ட நிறைய பேர் மெசேஜில் வந்து கேட்டிருந்தது, இப்போ தான் சிக்ஸ்த்து படிக்கிறேன், எயித்து படிக்கிறேன், நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து நிறைய பேர் நம்மளுக்கு மெட்டீரியலும் வாங்கியிருக்கீங்க. ஸோ ஒரு சில டவுட்ஸும் நம்மக்கிட்ட வந்து மெசேஜில் கேட்டிருக்கீங்க. நீங்கள் பண்ணுறது தப்பே கிடையாது. நிறைய பேர் வந்து பண் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டு படிக்கும் போது இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வர்றது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ நீங்கள் படிச்சுட்டே அது ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு திங்ஸ் வாங்குறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் காட்டுறது அது ரொம்ப நல்ல விஷயந்தான். அப்படி உங்களுக்கு டெவலப் ஆகலை, அதில் வந்து உங்களுக்கு வந்து நட்டம் ஆகிட்டே இருக்குது, நீங்கள் பிஸ்னஸ் வந்து அது ஒழுங்காக ஓடலை அப்படிங்கும்போது நீங்கள் அதை விட்டுறது நல்லது. ஏன்னா வந்து இதில் வந்து உங்களுக்கு மைண்டு வந்து இதாகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறது வந்து அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வராமல் ஆயிரும். ஸோ இதிலே வந்து உங்களுக்கு வந்து எதனால ஓடலை எதனால ஓடலை அப்படின்னு நீங்கள் அதிகமாக இதிலே திங்க் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ அதில் வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாது, படிக்கிறதுல வந்து நம்ம கவனம் செலுத்த முடியாது. ஸோ அதனால வந்து நல்லா நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு அது ஓடுனா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா அதை விட்டுட்டு நீங்கள் வந்து படிக்கிறத பாருங்கள். அடுத்து கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வச்சு நீங்கள் வந்து வேறு ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எதனால நான் பசங்களை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய நான் வந்து என்னோடய வீடியோஸ்லேயே நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ பசங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதை வந்து பேரண்ட்ஸ் வந்து செய்ய விடுங்க. ஸோ அதில் வந்து செய்யட்டும், அவங்க ஆசைப்பட்றாங்க செய்யட்டும்லாம் நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ நமக்கு வந்து வியாபாரம் வரணும், நம்ம கஸ்டமர் வரணும் அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இந்த பிஸ்னஸில் இந்த மாதிரி ஒரு சைடு இருக்கும், இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறது ஒரு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். நிறைய பேரண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, உங்களோட வீடியோவை பார்த்து தான் வந்து என்னோடய பொண்ணு வந்து மெட்டீரியல் கேட்குறா, நீங்கள் வந்து இந்த மாதிரி மெட்டீரியல் கொடுங்க, நான் வந்து ப என்னோடய பொண்ணை செய்ய சொல்கிறேன், அவங்க செய் செஞ்சு இந்த மாதிரி சேல் பண்ணணும் அப்படின்லாம் ஆசைப்பட்றான் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. நல்ல விஷயம், அந்த மாதிரி செய்ய விடுங்க பசங்களெலாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது மட்டும் நம்ம சொல்லாமல் இந்த மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லிடுறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு பிஸ்னஸ்க்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமே அது சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஒரு சிலருக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக வரும், ஒரு சிலருக்கு வந்து அது கரெக்டாக வராமல் இருக்கலாம், ஒர்க் அவுட் ஆகாமல் இருக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம அந்த இதை பார்த்து நம்ம அதை விட்டு வெளியாகிறது நல்லது அப்படின்னு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு புரிஞ்சிச்சு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.